Hi students, இன்னைக்கு நம்ம கூட சேலஞ்சுக்கு நம்ம ஸ்டூடெண்ட் சந்தியா வந்து வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கான டாபிக் வந்து முகலாய பேரரசு. அந்த முகலாய பேரரசை பற்றி அவங்ககிட்ட ஒரு டீட்டெயில் வியூ வந்து கேட்கலாம். Hi, good morning. முகலாய பேரரசுல வந்து இப்போ பாபர், ஹுமாயூன், அக்பர், ஷாஜகான், ஜஹாங்கீர் இவங்க எல்லாருமே, அவுரங்கசீப் எல்லாருமே வந்து வருவாங்க. இவங்களை பத்தி ஒன் பை ஒன்னா சொல்ல முடியுமா? ஃபர்ஸ்ட் பாபரை பத்தி சொல்லலாமா?
ஃபர்ஸ்ட் எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னு ஒரு இன்ட்ரோ கொடுத்துறேன்.
ஆ கொடுத்துருங்க.
ஃபர்ஸ்ட் முகல் எம்பையர் வந்து ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு தான் உங்களோட பீரியடு. இதுக்கு முன்னாடி முகல் எம்பையர் வர்றதுக்கு முன்னாடி சுல் டெல்லி சுல்தானேட் ஆட்சி பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அந்த டெல்லி சுல்தானோட லாஸ்ட் கிங் வந்து இப்ராஹிம் லோடி அப்படிங்கிறவருக்கும் பாபருக்கும் ஃபர்ஸ்ட் ஒரு சண்டை நடக்கும். அந்த போர்ல வந்து பாபர் வின் பண்ணிடுவாரு, இப்ராஹிம் லோடி வந்து தோத்து போயிடுவாரு. அவங்க தோத்தனால டெல்லி சுல்தானேட் வந்து அதோட டிக்ளைன் ஆயிரும். அதுக்கப்புறம் தான் முகலாய பேரரசு வந்து ஸ்டார்ட் ஆகும். அப்பதான் முதல் பானிபட் போர் அப்படின்னு சொல்றாங்க அவங்களுக்கு நடந்த போரை. பாபரோட பீரியட் வந்து ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி முப்பது வரை நாலு வருஷம் இருந்திருப்பாரு அவர் ஆட்சியில. நாலு வருஷத்துக்குமே நாலு போர் தொடுத்திருப்பாரு. ஃபர்ஸ்ட் போர் தான் இந்த பானிபட் போர், இப்ராஹிம் லோடிக்கும் பாபருக்கும் நடந்திருக்க போர். அப்புறம் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழுல கான்வா போர் அப்படின்னு ஒரு போர் நடக்கும். இது வந்து ராணா சங்கா, மேவாரோட ஆட்சியாளரான ராணா சங்காக்கும் பாபருக்கும் நடந்திருக்கும். அப்புறம் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல மூணாவது வருஷம் சந்தேரி போர் அப்படின்னு ஒரு போர் நடந்திருக்கும், மேதினி ராய் அப்படிங்கிறவங்களை எதிர்த்து. அப்புறம் நாலாவது காக்ரா போர் அப்படின்னு ஒரு போர் நடந்திருக்கும். இதுக்கு ஏன் காக்ரா அப்படின்னா இது வந்து கங்கையோட துணை நதியான காக்ரா கரையில நடந்தனால அதுக்கு காக்ரா அப்படின்னு பேர் வச்சிருப்பாங்க. அதுக்கு அடுத்து இங்க இருக்க எல்லா கிங்ஸ் எல்லாருமே அவங்களே அவங்களுக்கு ஒரு ஆட்டோபயோகிராஃபி எல்லாம் எழுதி வச்சிருப்பாங்க. அதுக்கு வந்து துசுக்கி பாபரி அப்படின்னு ஒரு பேர் அவர் வச்சிருக்காங்க அதுக்கு. அப்புறம் இந்தியாவை பத்தி கொஞ்சம் முக்கியமான சிறப்பம்சங்கள்லாம் எழுதி வச்சிருக்காங்க. அப்புறம் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதுல பாபர் இறந்துருவாரு.
இறந்து போயிடுறாங்க. Okay, very good. இதுக்கு அடுத்து வரக்கூடிய ஹுமாயூன் பத்தி கொஞ்சம் explanation.
பாபரோட பையன் தான் ஹுமாயூன். ஹுமாயூனுக்கு வந்து மூணு சகோதரர்கள் இருந்திருப்பாங்க. யாருன்னா அஸ்காரி, ஹிந்தல், கம்ரான் அப்படின்னு மூணு பேர் இருந்திருப்பாங்க. இவர் வந்து அந்த மூணு சகோதரர்களுக்குமே ஒரு குறிப்பிட்ட இடம் பிரிச்சு கொடுத்து நீங்க ஆட்சி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாமே பிரிச்சு கொடுத்து இவர் ஹுமாயூன் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி கம்ரானுக்கு என்ன பிரிச்சு கொடுத்துருப்பாங்கன்னா காபூல் காந்தரா அப்படிங்கிற இடத்த பிரிச்சு கொடுத்து நீ ஆட்சி பண்ணு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆனா அவர் பஞ்சாப் வரையே அதை விரிவு பண்ணி ஆட்சி நடத்திட்டு வந்துட்டு இருந்திருப்பாரு. அப்புறம் டெல்லியில வந்து தீன் தீன் பண்ணா அப்படிங்கிற ஒரு நகரத்தை வந்து ஹுமாயூன் உருவாக்கியிருப்பாரு. அப்புறம் ஹிந்தல் அவங்களுக்கு வந்து பகதூர் ஷாவிட்ட இருந்து ராஜஸ்தானை வந்து கைப்பற்றி அவங்களோட இன்னொ இன்னொரு சகோதரர்களான ஹிண்டலுக்கு வந்து கொடுத்து நீ பாத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருப்பாரு. ஹுமாயூனோட ஆட்சி காலத்துல இடையில கொஞ்சம் ஆட்சி காலம் வந்து அவர்கிட்ட ஆட்சி இருந்திருக்காரு. அதை ஷெர்ஷா சூரி அப்படிங்கிற வந்து பறிச்சிருப்பாரு. ஹுமாயூனுக்கும் இந்த ஷெர்ஷா சூரி அப்படிங்கிறதுக்கும் ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பதுல சௌசா போர் அப்படின்னு ஒரு போர் நடந்திருக்கும். அதுல வந்து ஹுமாயூன் வந்து தோத்து போயிருப்பாரு, ஷெர்ஷா சூரி வந்து ஜெயிச்சிருப்பாரு. அதுக்கு மறு வருஷம் மறுபடியும் அவரோட ஒரு போர் நடந்திருக்கும். அதுக்கு ஹுமாயூனோட சகோதரர்களோட ஹெல்ப்போட ஹுமாயூன் போர் தொடுப்பாரு. அதுலயும் ஹுமாயூன் வந்து தோத்து போயிருவாரு. ரெண்டு போர்லயுமே ஷெர்ஷா சூரிங்கிறவர் ஜெயிச்சிருவாரு. ஹுமாயூனோட ஆட்சி வந்து அதோட நின்றும். அதுக்கப்புறம் ஷெர்ஷாவோட ஆட்சி ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கும். இவர் வந்து மக்களுக்காக நிறைய நல்ல விஷயம்லாம் பண்ணியிருப்பாரு. ரோடு போட்டு கொடுக்கறது, அப்புறம் நைட்டு ரோட்ல டிராவல் பண்றவங்களுக்காக விடுதி அந்த மாதிரிலாம் கட்டி கொடுத்து தங்கிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கட்டி கொடுத்துருப்பாரு. இவர் ஒரு ரெண்டு முறை ஃபாலோ பண்ணியிருப்பாரு. என்னன்னா ஜாகீர்தாரி முறை, ஜமீன்தாரி முறை அப்படின்னு ரெண்டு முறை வச்சிருப்பாரு. ஜாகீர்தாரி முறைங்கிறது டாக்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்றவங்கள ஜாகீர்தாரி முறையில இருப்பாங்க. ஜமீன்தாரி முறையில வந்து லேண்டோட ஓனர்ஸ் எல்லாருமே அதுல இருப்பாங்க. இந்த மாதிரி ரெண்டு முறையை ஃபாலோ பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இந்த ஷெர்ஷா சூரி வந்து ஒரு அஞ்சு வருஷம் என்னமோ தான் ஆட்சி பண்ணி முடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு வெடிகுண்டு விபத்துல வந்து இறந்துருவாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஹுமாயூன் ஆட்சிக்கு வருவாரு. ஹுமாயூன் ஒரு வருஷம் ஆட்சி பண்ணிட்டு இருப்பாரு. மறு வருஷமே ஆஹ் ஒரு இதுல இறந்துருவாரு.
ம் இதுக்கு அடுத்து வரக்கூடிய அக்பரை பத்தி கொஞ்சம் குறிப்பிட்டு சொல்ல முடியுமா?
ஹுமாயூனோட பையன்தான் அக்பர். ஹுமாயூனோட பையன் தான் அக்பர். அக்பர் வந்து அக்பருக்கு பதினாலு வயசா இருந்திருக்கும் அவர் ஆட்சிக்கு வரும்போது. அவருக்கு பதினாலு வயசு இருக்கனால அவரால் எதுவும் முடிவெடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட எப்போதுமே பைரம் கான் அப்படின்னு ஒருத்தர் அவர் கூடவே இருப்பாரு. இவருக்கு எல்லாம் வழிகாட்டியா சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. பைரம் கான் அப்படிங்கிறவங்க வந்து இவங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுக்கறத தாண்டி எல்லாமே அவங்களே முடிவெடுக்க ஆரம்பிச்சது வந்து அக்பருக்கு பிடிக்காம போயிருக்கும். அதனால முதல்ல அந்த பைரம் கான் அப்படிங்கிறவங்கள மெக்காக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் அனுப்பியிருப்பாங்க. அப்ப போயிருக்க இடத்துல அந்த ஆப்கானிய படை வீரர்களால அந்த பைரம் கான் வந்து சுட்டு கொல்லப்படுறாங்க. இவங்க அக்பர் வரும்போதுதான் ரெண்டாவது பானிபட் போர் ஸ்டார்ட் ஆகுது. யாருக்குன்னா அந்த ஆப்கானிய படை வீரர்களான ஹெமு அப்படிங்கிற படை தளபதிக்கும் இந்த பைரம் கான் அப்படிங்கிறவங்களுக்கும் ரெண்டாவது பானிபட் போர் ஸ்டார்ட் ஆகுது. இவங்க மெக்காக்கு போகும்போது அவங்கதான் சுட்டு கொன்றுவாங்க அவங்கள. அப்புறம் அக்பர் வந்து ஒரு செக்யூலர் பாலிசி கொண்டு வரணும் அப்படின்னு இருந்திருப்பாரு. சதி, அப்புறம் இந்த ஜிஸ்யா டாக்ஸ் இதெல்லாருமே ஒழிச்சிருப்பாரு அக்பர். அதுக்கப்புறம் ஒரு புதுசா ஒரு ரீஜியன் ரிலீஜியன் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்து, கிறிஸ்டின் இந்த மாதிரி எல்லா மதத்துல இருக்கவங்களையும் கூப்பிட்டு அவங்க மதத்துல இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து புதுசா ஒரு ரீஜியன் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இது பண்ணுவாரு. அதை வழிபாடு கூடம் பேரு இபாத் கானா அப்படிங்கிற வழிபாடு கூடத்துல வச்சு இன்னொரு ரீஜன் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேட்பாங்க, உங்க இதுல எது பெஸ்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டு. அந்த ரிலீஜியன் பேர் வந்து தின் இலாயி.
அதுக்கப்புறம் அக்பரோட சமகாலத்தவர் யாரெல்லாம் இருந்திருப்பாங்கன்னா ஷேக்ஸ்பியர், அப்புறம் நான் மகா அப்பாஸ், அதுக்கப்புறம் இங்கிலாந்தோட இளவரசி எலிசபெத், இவங்க எல்லாருமே அவங்களோட சமகாலத்தவரா இருந்திருப்பாங்க.
ஓகே, இதுக்கு அடுத்து வரக்கூடிய ஜஹாங்கீரை பத்தி சொல்ல முடியுமா?
ஆஹ் அக்பரோட பையன் தான் ஜஹாங்கீர். ஜஹாங்கீர் வந்து அவருக்கு ஒரு பையன், மொத பையனான குஷ்ரோ அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க ஜஹாங்கீருக்கு. அவரும் ஐந்தாவது சீர்குருவான அர்ஜுன் தேவ் அப்படிங்கிற ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு இந்த ஜஹாங்கீருக்கு எதிர்க்க ஒரு கிளர்ச்சி பண்ணிட்டு இருப்பாங்க, இவங்களோட ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆட்சி பண்ணும்போது தான் ஜஹாங்கீர் வந்து அவரோட பையனோட ஒரு கண்ணை வந்து பறிச்சிருவாரு. அதுக்கப்புறம் அந்த ஐந்தாவது சீர்குரு அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் தேவ் அப்படிங்கிறவங்கள கொன்றுவாங்க அந்த கிளர்ச்சியில. இவங்க ரெண்டு பேரையும் கொன்னதுக்கு அப்புறம் ஜஹாங்கீரோட ஜஹாங்கீர் கொஞ்ச நாள் ஆட்சி பண்ணிட்டு இருந்திருப்பாரு. முதல்ல அக்பர் இருக்கும்போது ராணா உமர் சிங் அப்படிங்கிற ஒருத்தவங்களோட பையன், மேவாரோட ஆட்சியாளரோட பையன் ராணா பிரதாப் சிங் அப்படிங்கிற ஒருத்தவங்க அக்பர் இருக்கும்போது அவங்களோட அடிக்கடி போர் பண்ணிட்டே வந்துட்டு இருந்திருப்பாரு. அதுலதான் அந்த ஹல்தியாடி போர் அதெல்லாம் வரும். அந்த ராணா பிரதாப் சிங்கோட பையன் ராணா உமர் சிங்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க இந்த ஜஹாங்கீருக்கு எதுக்க போர் தொடுப்பாங்க. அப்போ ஜஹாங்கீரோட பையன் ஷாஜகான் இருப்பாங்க. ஷாஜகான் வந்து அந்த போரை அடக்கி வெற்றி பெறுவார் அந்த போர்ல. அப்புறம் ஜஹாங்கீரோட ஒய்ஃப் வந்து மும் நூர்ஜஹான். ஜஹாங்கீர் கொஞ்ச நாள்ல இறந்துருவாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் நூர்ஜஹான் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்திருப்பாங்க.
ஓகே, இதுக்கு அடுத்து வரக்கூடியவர் ஷாஜகான், அவங்கள பத்தி சொல்லலாமா?
உம் ஜஹாங்கீரோட பையன் தான் ஷாஜகான். ஷாஜகானுக்கு வந்து மொத்தம் நாலு பசங்க உண்டு. நாலு பசங்கள்ல முதல்ல ஒரு இருக்கிற ம பையனை தான் அரசனாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த நாலு பேர்ல மூணாவதா இருக்கிற பையன் தான் அவுரங்கசீப். அவர் தான் நாலு பேரோட கொஞ்சம் பவரா இருப்பாரு, எல்லாம் தெரிஞ்சவரா இருப்பாரு. அதனால அவரை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பேசிட்டு இருப்பாங்க. இந்த ஷாஜகானை தான் king of king of the world அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இந்த முகலாய பேரரசுலயே ஒரு பொற்காலம் பிறந்தது வந்து இந்த ஷாஜகானோட பீரியட் டைம்ல தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஷாஜகானை வந்து கட்டடக்கலையோட இளவரசன் அப்படின்னு சொல்றாங்க. ஷாஜகான் தான் தாஜ்மஹாலை கட்டியிருப்பாங்க. இந்த தாஜ்மஹால் வந்து எந்த ஸ்டைல்ல இருக்கும்னா பா இந்திய பாரசீக இஸ்லாமிய கட்டடக்கலை ஸ்டைல்ல இந்த தாஜ்மஹால் கட்டியிருப்பாங்க. தாஜ்மஹால் மட்டும் கட்டியிருப்பாங்கன்னு இல்லை, ரெட் ஃபோர்ட்டு, அப்புறம் நிறைய மசூதிஸ் அந்த மாதிரிலாம் கட்டியிருப்பாங்க. ஷாஜஹானாபாத்ல ரிங் ரிங் மஹால் அப்படிங்கிற மாதிரி மோதி மசூதி, மோதி மஹால் அந்த மாதிரி நிறைய விஷயம்லாம் கட்டியிருப்பாங்க. ஷாஜகானோட இருக்கும்போது அவங்க சமகாலத்தவர் யாருன்னா பிரெஞ்சு அரசனான பதினாலாம் லூயி அப்படிங்கிறவர் அவரோட சமகாலத்தவரா இருந்தார்.
ஆ ஓகே, இதுக்கு அடுத்து வரக்கூடியவர் அவுரங்கசீப், அவரை பத்தி
அவுரங்கசீப் எப்படின்னா ஷாஜகானோட மூணாவது பையன் தான் அவுரங்கசீப். இவர் வந்து அக்பர் இந்த ஜிசியா டாக்ஸ் இதெல்லாருமே ஒழிச்சிருப்பாங்க. ஆனா அவுரங்கசீப் வந்து அவர் ஒழிச்சது எல்லாமே மறுபடியும் கொண்டு வந்திருப்பாங்க. இவங்க இந்த மாதிரி கொண்டு வந்தது பிடிக்காம நிறைய இடத்துல கிளர்ச்சி எல்லாம் கிளம்பி இருக்கும். மதுரா மாவட்டம், அப்புறம் பஞ்சாப் பகுதியில இருக்க சீக்கியர்ஸ் இவங்க எல்லாருமே சேர்ந்து அவுரங்கசீப்புக்கு எதுக்கா நிறைய கிளர்ச்சி எல்லாம் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த கிளர்ச்சி எல்லாம் போயிட்டு இருக்கிறதை எப்படி முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பதாவது சீர்குருவான உம் தேஜ் தேஜ் பகதூர் அப்படிங்கிறவரை கொன்னு அந்த கிளர்ச்சி அதோட முடிவுக்கு கொண்டு வந்திருப்பாங்க. இதுக்கப்புறம் பத்தாவது சீக்கிய குருவான கோவிந்த் கோவிந்த் சிங் அப்படிங்கிறவர் வந்து கால்சா படை அப்படின்னு ஒரு படையை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் அவுரங்கசீப் வந்து மராத்தியர்ஸ்க்கு எதிராக நிறைய ரெண்டு பேரை அனுப்பியிருப்பாங்க, அவங்களுக்கு எதிராக போர் தொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது யாரெல்லாம்னா ஜெயிஸ்டகான், ஜெய்சிங் அப்படின்னு ரெண்டு பேரை அனுப்பியிருப்பாங்க. அந்த ஜெய்சிங் அப்படிங்கிற வந்து ட்ரீட்டி ஆஃப் புரந்தார் அப்படின்னு ஒரு புரந்தார் உடன்படிக்கையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அகம் அகமத் நகர் அப்படிங்கிற அகமத் நகர் வந்து ஒருத்தவங்க வச்சிருப்பாங்க. அது அவங்ககிட்ட இருந்து அகமத் நகரை கைப்பற்றி இவர் கொண்டு போயிட்டு இருப்பாரு. அப்படி அக்பருக்கு ஆப்போசிட் தான் அவுரங்கசீப். அதுக்கப்புறம் ஒரு ஆயிரத்தி எழுநூத்தி ஏழுல அவுரங்கசீப்பும் இறந்துருவார்.
இறந்து போயிறாங்க. ஓகே, நீங்க வந்து பாபர், ஹுமாயூன், அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜகான், அவுரங்கசீப் இவங்க எல்லாருமே பத்தி சொல்லிருக்கீங்க.
அவுரங்கசீப்,
உங்களுக்கு பிடிச்ச பேரரசர்னா இதுல யார் உங்களுக்கு பிடிச்ச பேரரசர்?
அக்பர்
அஹ் அக்பரை ஏன் அப்படி உங்களுக்கு பிடிக்குது?
ஒரு செக்யூலர் பாலிசி கொண்டு வந்திருப்பாரு.
ஆ வெரி குட்.
எல்லாத்தையும் சமமா நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜிஸ்யா வரி அப்படின்னு புனித தங்களை தலங்களுக்கு போகக்கூடிய வரியெல்லாம் கட் பண்ணியிருப்பாரு.
ஆ அப்பவுமே ஒரு செக்குலரிசத்தை வந்து அவர் கொண்டு வந்திருக்கிறாரு, அவங்கள உங்களுக்கு ரொம்ப பிடிக்குது.
எல்லாத்தையும் சமமா நடத்தணும்.
சரி, ஓகே, வெரி குட். சேலஞ்சில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு வெரி குட். Thank you.